தீபகற்ப இந்தியாவின் முதன்மை உணவு? ஆப்ஷன் ஏ நெல், ஆப்ஷன் பி சோளம், ஆப்ஷன் சி கம்பு, ஆப்ஷன் டி கோதுமை. சரியான விடை நெல். தமிழ்நாட்டில் நிலச்சரிவு அடிக்கடி நடைபெறும் இடம்? Option A Theni, option B Nilgiri, option C Cumbum, option D Krishnagiri. சரியான பதில் நீலகிரி. பிரம்மபுத்திராவின் பெரும்பகுதி எங்கு பாய்கிறது? Option A Pakistan, option B India, option C Tibet, option D Nepalam. சரியான விடை திபெத். விவசாயத்திற்கு மிகவும் ஏற்ற மண்? ஆப்ஷன் ஏ வண்டல் மண், ஆப்ஷன் பி செம்மண், ஆப்ஷன் சி மணல், ஆப்ஷன் டி கரிசல் மண். சரியான விடை கரிசல் மண். கோகனோக்கல் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம்? Option A Dharmapuri, option B Palani, option C Coimbatore, option D Salem. சரியான விடை தர்மபுரி. நிலநடுக்க அலைகளை மதிப்பீடு செய்ய பயன்படும் முறை? Option A metre, option B Richter, option C centimetre, option D reader. சரியான விடை ரிக்டர். புவியில் முதன் முதலில் தோன்றிய உயிரினம்? ஆப்ஷன் ஏ மீன்கள், ஆப்ஷன் பி மனிதர்கள், ஆப்ஷன் சி நீலப்பச்சை பாசி, ஆப்ஷன் டி அமீபா.
சரியான விடை நீலப்பச்சை பாசி. புவிக்கோளத்தில் வட தென் துருவங்களை இணைக்கும் கோடுகள். ஆப்ஷன் ஏ தென் துருவம், ஆப்ஷன் பி வட துருவம், ஆப்ஷன் சி அட்சக்கோடுகள், ஆப்ஷன் டி தீர்க்க கோடுகள். சரியான விடை தீர்க்க கோடுகள். தீயை அணைக்கும் தன்மை கொண்ட வாயு. Option A nitrogen, option B argon, option C neon, option D oxygen. சரியான விடை நைட்ரஜன். எல்லா ஐரோப்பிய மொழிகளுக்கும் தாயாக விளங்கியது. Option A Kannada, option B Sanskrit, option C Tamil, option D Hindi. சரியான விடை சமஸ்கிருதம்.